இபிஎஸ் தலையில் பேரிடி. அதிமுகவின் முக்கிய புள்ளியை தட்டி தூக்கும் செங்கோட்டையன், செமகுசியில் துள்ளும் விஜய். தமிழக அரசியல் களத்தில் பரபரப்பை கிளப்பும் விதமாக சில நாட்களுக்கு முன்பு அதிமுகவிலிருந்து வெளியேற்றப்பட்ட முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் புதிய கட்சியான தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைந்தார். 50 ஆண்டுகால அரசியல் அனுபவம் கொண்ட இவர் மிகப்பெரிய திராவிட கட்சியான அதிமுகவை பகைத்து கொண்டு 1.5 வருடங்களுக்கு முன்பு தோன்றிய கட்சியை இணைந்து அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தினார். அதிமுக ஒருங்கிணைய வேண்டும் என்ற கோரிக்கையை எடப்பாடி பழனிசாமி நிராகரித்த காரணத்தால் என்னை போன்ற மனநிலையில் உள்ள அனைவரும் ஒன்று சேர்ந்து ஒருங்கிணைப்பது பணிகளை மேற்கொள்வோம் என்று செங்கோட்டையன் கூறியிருந்தார். இதனால் அவர் தனி கட்சி தொடங்குவார் அல்லது ஓபிஎஸ் போல ஒருங்கிணைப்பு குழு ஒன்றை அமைப்பார் என்று எதிர்பார்த்த நிலையில் அதற்கு நேர்மாறாக விஜயின் தமிழக வெற்றிக் கழகம் கட்சியில் இணைந்து அங்கு அதிமுக ஒருங்கிணைப்பை மேற்கொள்வார் என யாரும் எதிர்பார்க்கவில்லை. இந்நிலையில் செங்கோட்டையன் கூறியது போல ஒருங்கிணைப்பு பணியை ஆரம்பித்து விட்டார். கோபிச்செட்டிப்பாளையத்தில் தொடர்ந்து வெற்றி பெற்று வரும் எம்எல்ஏவான செங்கோட்டையன் தமிழகம் முழுவதும் அறிந்த அரசியல் தலைவர்களில் ஒருவராவார். இவர் அளவிற்கு கொங்கு மண்டலத்தில் தன்னுடைய செல்வாக்கை நிலைநிறுத்தியுள்ளார். இப்படியான சூழலில் கொங்கு மண்டலத்தின் அதிமுகவின் செல்வாக்கை மேலும் சறுக்கும் விதமாக செங்கோட்டையன் ஒரு செயலை செய்துள்ளார். அதிமுகவின் முக்கிய அமைச்சர்களில் ஒருவரான தங்கமணி அதிமுகவின் பொதுக்குழு தீர்மானத்தில் இடம்பெறாது அவருக்கு இபிஎஸ் மேல் உள்ள அதிருப்தியை வெளிச்சம் போட்டு காட்டியுள்ளது. மேலும் செங்கோட்டையன் கட்சியிலிருந்து நீக்கப்பட்ட சமயத்தில் அதில் அவருக்கு சற்றும் விருப்பமில்லை என்றும் கூறப்பட்டது. இதனால் தற்போது தங்கமணியை விஜய் கட்சியில் இணைப்பதற்கான பணிகளை செங்கோட்டையன் மேற்கொண்டு வருகிறார்.